பல்வேறு பிரச்சனைகள் மூலமா வரக்கூடிய அனைத்தும் தடை செய்யக்கூடியது இந்த ஆஞ்சநேயர் பெருமான். இந்த ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தினால் என்ன பலன்? சனி பகவான் இருக்கக்கூடிய தோஷங்கள், கால சர்ப்ப தோஷங்கள் இதெல்லாம் போகும். இதெல்லாம் நான் சாத்தினேன், எனக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்லலாம். அவ வீட்டில் இருக்கக்கூடியது. அறிவோம் ஸ்ரீவோம் ஒளிகொண்டிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று ஆஞ்சநேயர் ராமபக்தன் அனுமார் ஆஞ்சநேயரை பற்றி நாம் அவருக்கு செய்யக்கூடிய தொண்டு, சிறிய திருவடி, சிறிய திருவடிக்கு செய்யக்கூடிய கைங்காரியங்கள், அவருக்கு செய்யக்கூடிய அந்த கைங்காரியங்கள் மூலியமாக நமக்கு அந்த பகவானுடைய ஆராதனை மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி பார்ப்போம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ராம ராம ராமா. பகவானுடைய அனுகிரகம் நமக்கு சீக்கிரமாக நமக்கு கிடைக்க வேண்டும். இந்த அனுமாருடைய மந்திரம் மூலியமாக நமக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்றால் நவகிரக தோஷங்கள், முக்கியமாக இந்த ஆஞ்சநேயர் பெருமாளை நாம் பூர்ணமாக நாம் பற்றுகின்ற போது, சரணாகதி அடைகின்ற பொழுது நமக்கு நிறைய இந்த காரியத்தடை, ஆயுள் சம்பந்தப்பட்ட இரும்பு, வண்டி வாகனம், வழக்குகள், குழப்பங்கள், பல்வேறு பிரச்சனைகள் மூலமா வரக்கூடிய அனைத்தும் தடை செய்யக்கூடியது இந்த ஆஞ்சநேயர் பெருமான். இந்த ஆஞ்சநேயருக்கு செய்யக்கூடிய நாம் பூர்ணமான வடமாலை பற்றி நம்ம பேசுவோம். இந்த ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தினால் என்ன பலன் என்று பற்றி பேசுவோம். இந்த ஆஞ்சநேயர் பெருமானுக்கு நாம் வடமாலை, வடை எதுக்கு சாத்துறோம்? வடை எதுல? உளுந்த வடை போடுறோம். உளுந்து எதுக்குரியது? ராய்க்குரியது. அந்த வடை எதுல பண்றோம்? சுத்தமான நல்லெண்ணெய் போட்டு கடல் எண்ணெய், பல எண்ணெயில போடுறாங்க. சரி, முறையா பார்க்கும்போது இந்த எண்ணெய் நல்லெண்ணெய் அல்லது கடல் எண்ணெய் இதுல போடுறாங்க. போடுகின்ற பொழுது நமக்கு இந்த சனி பகவான் இதுவும் ராகு பகவானும் நமக்கு கிடைக்கிறது. அதோட இந்த மாலையை கோர்த்து பகவானிடம் சமர்ப்பிக்கும் போது நமக்கு இந்த ராகு, கேது, சனி பகவான் இருக்கக்கூடிய தோஷங்கள், கால சர்ப்ப தோஷங்கள் இதெல்லாம் போகும், மன கஷ்டங்கள் போகும். இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு அனுபவங்களும் நிறைய இருக்கிறது, அதை சொல்லிக்கிட்டே போகலாம். நமக்கு இந்த உளுந்த வடையில சாத்துகின்ற பொழுது நமக்கு ஆயுள் கூடும், மன கஷ்டங்கள் தொலையும், சத்துரு தொல்லைகள் இருக்காது, ஏவல் பிள்ளை சூனியங்கள் இருக்காது, பலம் கிடைக்கும். அதனால் கணவன் மனைவி ஒற்றுமைகள் உண்டு பண்ண செய்யும்.
கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், வம்புகள், வழக்குகள், கோர்ட்டு பிரச்சனை, இடத்து பிரச்சனை அதுவும் தீர்ந்துவிடும். பிள்ளையினால் சொத்து பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, இடத்து பிரச்சனை, பிள்ளையினால் வரக்கூடிய வழக்குகள் அப்பாவுக்கும் அண்ணன் தம்பிக்குள்ள, அக்கா தங்கச்சிக்குள்ள, அண்ணன் தம்பிக்குள்ள அனைத்தும் நம்ம உற்றார் உறவினருக்குள்ள பிரச்சனைகள், வழக்குகள் அதுவும் நாம் ஜெயிக்கலாம். நல்ல மாட்டு சனிக்கிழமை அன்னைக்கு வடமாலை சாத்தலாம், அல்லது வியாழக்கிழமை அன்னைக்கு வடமாலை சாத்தலாம். மூல நட்சத்திரம் அன்னைக்கு அந்த ஆஞ்சநேய பெருமானுக்கு வடமாலை சாத்தி வந்தோமானால் எண்ணியது பூரணமாக நமக்கு கிடைக்கும். அப்பா இதெல்லாம் நான் சாத்தினேன், எனக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்லலாம். அவ வீட்டில் இருக்கக்கூடியது. நீங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போறீங்க, மலமூரமா செய்யறதே கிடையாது. அப்புறம் திருப்பி என்ன பண்றீங்க, அந்த வாரம் தீர்த்தம் வடமாலை சாத்திட்டு துளசி கொடுப்பாங்க, தீர்த்தம் கொடுப்பாங்க, இப்படி குடிச்சு தலையில வைப்பாங்க, தீர்த்தம் ரெண்டு சொட்டு உள்ள விட்டுட்டு வந்துடுவீங்க. அப்புறம் துளசி கொடுப்பாங்க, பாதி தின்னு பாதி கீழே போட்டு வருவீங்க, அது 4 பேர் மிதிப்பாங்க, அது பாவம். அதனால தோஷம்தான் வரும். அதுக்காக செய்யாவே இருக்காமல் இருக்கலாம், பிரச்சனை இல்லை. இது செய்யுங்க. செய்யும் போது மனப்பூர்வமா ஆழ்நிலை பக்தி மூலமா தான் வருவார். ஜெய ஸ்ரீராம் ஜெய ஸ்ரீராம் ராமா ராமா ராமான்னு சொன்னா வந்துடுவார். அந்த அளவுக்கு சாமர்த்தியமா இருக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் சம்பந்தப்பட்ட இந்த வடமாலை சாத்துகின்ற போது இந்த பிருகுமுனிவர் மார்க்கண்ட இந்த பிருகுமுனிவர் பார்த்தீங்களா, பிருகுமுனிவர் இந்த சொல்லக்கூடிய மந்திரங்கள் மாந்திரியம் ஒரு ஏடு இருக்கிறது. அதுல பிருகு மகரிஷி சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் மார்க்கட மார்க்கடாய கும்பட் அறிவோம் ஸ்ரீம் கிரீம் மார்க்கட மார்க்கடாய கும்பட். இந்த மந்திரம் சொன்ன உடனே வந்து நிற்பா. இது செய்து பாருங்க, அடியேன்னு செய்திருக்கிறேன், ரொம்ப விசேஷம். இங்கிட்டே இருந்த நேரம் வந்துடுவார், அந்த வாகனம் கல்ல காட்டிடுவார். ரொம்ப சாணத்தியமானது, மனப்பூர்வமா செய்து பாருங்க. நானும் அடியேன் இதை செஞ்சுட்டு அது மாதிரி பெரிய திருவடி கருடாழ்வாரை சொல்லுவோம். ஒவ்வொரு கும்பாபிஷேகத்துக்கும் நிறைய கருடன் வந்துடுவார். கருடன் வராம அடியன் தண்ணி ஊத்துறதில்லை. வரைக்கும் 1079 கும்பாபிஷேகம் பண்ண போறோம். நான் அடுத்து இந்த பங்குனியில வரப்போனோம். ரொம்ப சாமர்த்தியமா இருக்கும், செய்து பாருங்க. இந்த வடமாலை மூலியமாக கஷ்டங்கள் அனைத்தும் தொலைந்து வளமாக வாழ்வு செய்வோமாக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.